வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நேற்றைய செய்திகள் பார்வையிட தவறியவர்கள் கொமெண்டில் தருகின்றேன், அதற்குரிய லிங்கை சென்று முழுமையாக பார்வையிடுங்கள். குவைத்தில் நேற்றைய தினம் மூன்று பணிப்பெண்கள் மூச்சு திணற காரணமாக புகைமூட்டம் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். இன்னும் பல முக்கியமான செய்திகள் இருக்கின்றது என்பதை நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். அது தொடர்பான விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தருகின்றேன், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். குவைத்தில் தேடப்பட்டு வந்த குற்றவாளி கைது நடவடிக்கையின் போது கொல்லப்பட்டார் என்ற விசேட செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. குவைத்தினுடைய உள்துறை அமைச்சினால் தேடப்பட்ட குற்றவாளி தலைமறைவான நபரான தலால் ஹமீத் என்பவர்கள் கைது நடவடிக்கையின் போது கொல்லப்பட்டுள்ளார். இரண்டு கொலை முயற்சி வழக்குகள் உட்பட பல வழக்குகள் தொடர்புடையவர் என்றும் சொல்லப்படுகின்றது. இரண்டாவது பாதுகாப்பு அதிகாரியை சுட்டதும் இது தவிர ஆள்கடத்தல் மேலும் பல வழக்குகளில் தொடர்புடைய நபர் என்றும் சொல்லப்படுகின்றது. இரண்டு நாட்களுக்கு முன்னர் இவரை பயங்கரமான குற்றவாளி என்று குவைத் அறிவித்த நிலையில் சமூக வலைத்தளங்களில் குவைத்தின் பிரபலமான தினசரி பத்திரிகைகளில் செய்தி வெளியாகியது. இது தொடர்பான செய்தி அரபு தமிழ் டெய்லி தளத்திலும் வெளியிடப்பட்டிருந்தது. குற்றவாளியை கண்டுபிடித்து கைது செய்ய ஒரு பாதுகாப்பு படை குழுவை உள்துறை அமைச்சு உருவாக்கியிருந்தார். அவர் குவைத்தின் அல் ஃப்ரைதாஸ் பகுதியில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்த நேரத்தில் விரைந்து சென்ற அதிகாரிகள் அவரை கைது செய்ய முயன்ற போது அவர் தனது துப்பாக்கியினால் பலமுறை அதிகாரிகளை நோக்கி சுட்டுள்ளார். அவர் தாக்குதலுக்கு பதிலடியாக நடத்தப்பட்ட தாக்குதலில் குற்றவாளி காயம் ஏற்பட்டு இதையடுத்து காயமடைந்த அவர் அல் ஃபர்வனியா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருந்தார். அவர் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். இதற்கிடையில் குவைத் உள்துறை அமைச்சினால் தேடப்பட்ட மற்றுமொரு பயங்கரமான குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட சல்மான் அல் ஹலிதி என்பவர் ஈராக் அதிகாரிகளால் இன்டர்போல் உதவியுடன் ஈராக்கின் பாக்தாத் சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார் என்ற செய்தியையும் நேற்று தந்திருந்தோம். அடுத்தபடியாக வானிலை பற்றிய விசேட அறிவிப்பொன்றை பார்த்தால், குவைத்தில் பிரபல வானியல் ஆய்வாளரின் கருத்தின் அடிப்படையில் குளிர்காலமானது இன்னும் அதிகமாக இருக்க இருக்கப் போகின்றது. குவைத்தில் வருகின்ற வார இறுதியில் வெப்பநிலை மேலும் குறைவடையும், குளிர்தன்மை இன்னும் அதிகரிக்கப் போகின்றது. இதன் காரணமாக வெள்ளி சனிக்கிழமை நாட்களில் வெப்பநிலை மிக மிக குறைந்த வெப்பநிலையாகவும் குளிர்மையான காலப்பதனமாகவும் இருக்கும். பாலைவன பகுதியில் உறைபனி உருவாகும் என்ற விசேட தகவலை சொல்லியிருக்கின்றார். அடுத்த வாரத்தின் நடுப்பகுதியின் பிறகு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே குவைத்தில் அதிக குளிர்காலமாக இருக்கப் போகின்றது. அதற்குரிய முன்னாய்த்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். கரி நிலக்கரி மூட்டி வெப்பங்களை உருவாக்குபவர்கள் மிக கவனத்துடன் தீயை மூட்டுங்கள். காரணம், நேற்றைய தினம் புகைமூட்டம் காரணமாக நிலக்கரியை பயன்படுத்தி நெருப்பு மூட்டியதன் காரணமாக புகைமூட்டம் காரணமாக மூன்று வீட்டு பணிப்பெண்கள் உயிரிழந்த விடயம் குறிப்பிடத்தக்கது.
குவைத் நாட்டுக்கு வருகை தந்த பாரதி அவர்களும் தமாம் மாநகர துணை மேயர் கமர்ராஜ் அவர்களும் தி.மு.க. அயலக அணி குவைத் சார்பில் சிறப்பான வரவேற்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. குவைத் நாட்டில் நடக்கும் தமிழக அரசின் மூன்றாவது ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்துக்கு வருகை தரும் தி.மு.க. கழகத்தின் அமைப்பின் செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் பாரதி மற்றும் கமராஜ் காமராஜ் அவர்களும் மற்றும் அயலக அணி குவைத் சார்பாக வருக வருகவென்று அன்போடு அழைக்கின்றனர். குவைத் நாட்டுக்கு வருகை தந்த பாரதி அவர்களுக்கு தமாம் மாநகர துணை மேயர் காமராஜ் அவர்களுக்கும் குவைத் சார்பில் சிறப்பான வரவேற்புகள் விமான நிலையத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தபடியாக பயோமெட்ரிக் தரவுகள் பற்றிய விசேட அறிவிப்பொன்று. காரணம், டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் கடந்த டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் பயோமெட்ரிக் தரவுகள் பதித்து முடிக்க வேண்டும். முடிக்க தவறியவர்கள் பல்வேறு இன்னல்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். இது தொடர்பாக விசேட காணொலி ஒன்றை காணொலியொன்றை தருகின்றோம், முழுமையாக பாருங்கள்.
மலைக்கு வரம்துல்லாஹி பரக்காத்துக்கு. டிக்டாக் உறவுகளே, நண்பர்களே, சகோதரர்களே, இது எங்கே நிற்கிறேன் அப்படின்னா, இது தஜீஜில் பிங்கர் எடுக்கிற இடம் பார்த்துங்க. இந்த இடத்துல தான் பிங்கர் எடுக்கிறாங்க. உங்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் பிங்கர் எடுக்கலை அப்படின்னா தயவு செஞ்சு உங்கள் ஸ்பான்சர்கிட்ட சொல்லுங்கள். ஸ்பான்சர் சொல்லி வந்து பிங்கர் எடுத்துங்க, மறந்துடாதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் ஊருக்கு போகலாம், அந்த பிங்கர் எடுக்காமல் ஊருக்கு போய்ட்டு திரும்பி ரிட்டர்ன் வரக்குள்ள சிக்கல். ரெண்டாவது ஒரு பத்தாம் ரினியூ பண்ண முடியாது, நீங்கள் பேங்க் கார்டு ரினியூ பண்ண முடியாது, நீங்கள் பல வகையில் உங்களுக்கு சிக்கல் ஏற்படும். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட அஜ்னபி, அதாவது ஒரு வெளிநாட்டை சேர்ந்தவங்க ரெண்டு லட்சத்துக்கு மேலே மேற்பட்டவங்க பிங்கர் எடுக்காமல் இருக்காங்க. ரெண்டாவது வந்து உங்கள் ஸ்பான்சர்கிட்ட சொல்லுங்கள். வீட்டில் வேலை பார்க்குற ஹவுஸ் டிரைவராக இருக்கவங்க, டய கே திவானி வேலை பார்க்குறவங்க, ஹவுஸ் மேடாக இருக்கவங்க, இவங்கெல்லாம் உங்களுடைய ஸ்பான்சர்கிட்ட சொல்லுங்கள். இது மாதிரி நான் பிங்கர் எடுக்கல, என்னை அழைச்சிட்டு போட்டு கண்டிப்பாக அவங்க அழைச்சிட்டு போவாங்க. ரெக்கமெண்டேஷன் இருந்தால் உடனே எடுத்துக்கலாம் நீங்கள், சரிங்களா? என்றும் மக்கள் பதியில் அலிபாய்.
இன்னுமொரு வீடியோ பதிவொன்றோ, இலங்கையைச் சேர்ந்த வீட்டுப்பணி பெண் ஒருவர் பல்வேறு துன்பதுயரங்களுக்கு மத்தியில் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். தற்சமயம் அவருக்கான கள உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார். தாயகமனுக்கும் பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றார் சதீஷ் அண்ணா அவர்கள். அவர்கள் தருகின்ற நேரடி விளக்கங்களையும் தொடர்ந்து பார்வையிட இருக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் என் பேர் வந்து பாணி. நான் ஸ்ரீலங்கா. நான் குவைட்டுக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது. வந்து வீட்டில் சரியான கஷ்டப்பட்டேன். குவைட்டு வீட்டில் சரியான கொடுமை, சாப்பாடு இல்லை, தூங்க விட மாட்டாங்க. அப்படியெல்லாம் சரியாக கஷ்டப்பட்டு ஒரு வருஷத்துக்கு பிறகு நான் வெளியில் பாஞ்சிட்டேன். பாஞ்சு வந்து நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டேன். ஒருத்தரும் உதவி பண்ணல. எங்களுடைய அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. மூன்று நாள் தான்.
அம்மா இருந்து மூணு நாள் தான். நான் இப்போ சதீஷ் அண்ணையை தான் கேட்டிருக்கேன். அவர் தான் எனக்கு உதவி பண்ணுறாரு. நீங்களும் என்ன மாதிரி யாராவது இருந்தால் தயவுசெய்து சதீஷ் அண்ணாவை கவுண்டர் பண்ணி அவ- அவரோட நாட்டுக்கு போங்க. நான் இப்போ நாட்டுக்கு போக வலிக்கிறேன். அவருக்கு ரொம்ப நன்றி அண்ணா. உங்களுக்கு உங்களுக்கும் உங்கள் சி சிம்பு ரசிகர் மன்றத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, என்னை நாட்டுக்கு அனுப்பி வச்சதுக்கு.
தொடர்ந்து அகமதி பகுதியில் ஒரு திருட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பான செய்தி ஒன்றையும் பார்ப்போம். அகமதி பகுதியில் கொள்ளைச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு தினார்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது. அடையாளம் தெரியாத நபரை கமதி அகமதி கவர்னரேட்டிருக்கும் புலனாய்வுத்துறையினர் தேடுதல் மேற்கொண்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்டவர் ஒரு அகமதி பகுதியின் வீட்டில் நடந்து செல்லும் போதும் ஒரு நபர் தம்மை ஒரு துப்பறியும் நபர் என்றும் அல்லது போலீசார் என்றும் தன்னை அணுகி அவரது ஐடியை பார்க்க போக கூறியிருக்கின்றார். சிவில் ஐடியை பார்க்க போவதாக கோரிக்கை விடுத்திருக்கின்றார். பாதிக்கப்பட்டவர் தனது பணப்பையை வெளியே எடுத்த பிறகு குற்றம் சாட்டப்பட்டவர் அது வலுக்கட்டாயமாக பிடுங்கிக் கொண்டு ஓடியிருக்கின்றார். இதில் அறுபத்தி எட்டு தினார்கள் திருடிச் செல்லப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர் அருகிலிருக்கும் காவல் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியிருக்கின்றார். இதில் பாதிக்கப்பட்ட நபரை அந்த திருடன் தாக்கியிருக்கின்றார். தாக்கப்பட்டதன் காரணமாக எலும்பு முறிவு கூட ஏற்பட்டிருக்கின்றது. சிகிச்சைக்காக அல் அதான் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அறிய முடிகின்றது. குற்றவாளி மீது கடத்தல் மற்றும் வேண்டுமென்றே ஓடியதாக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது முதல் வழக்கு அல்ல. இது போன்ற நிறைய சம்பவங்கள் அகமதி கவர்னரேட்டில் மட்டுமல்ல, ஏனைய பிராந்திகளிலும் பிராந்தியங்களிலும் வெளிநாட்டவர்களை இலக்கு வைத்து போலியான போலீசார் போன்று ஆள்மாறாட்டம் செய்து எம்மவரை ஏமாற்றும் செயற்பாடுகள் தொடர்ந்த வண்ணம்தான் இருக்கின்றது. இதற்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் குவைத் தரப்பில் மேற்கொள்ளப்படவில்லை என்பது வேதனை.